வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், பராமரிப்பு பணிகள் காரணமாக அவ்வப்போது சில ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவது உண்டு. அந்த வகையில் ஒரு முக்கியமான ரயில் இந்த மாதமும் மாற்றுப்பாதையில் தான் இயக்கப்பட இருக்கிறது. எந்த ரூட்டில் போக போகுது, எந்த ரயில் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது மதுரை விருதுநகர், மதுரை திண்டுக்கல் இடையே நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக கடந்த சில மாதங்களாகவே குறிப்பிட்ட ரயில்கள் மதுரைக்கு வர்றதே கிடையாது. அந்த வகையில் மயிலாடுதுறை நோக்கி செல்லக்கூடிய ரயில் இந்த மாதமும் மதுரைக்கு வராது, புதன்கிழமை தவிர. ஒவ்வொரு நாளுமே செங்கோட்டையில் இருந்து காலையில் 7 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது ராஜபாளையம் வழியாக விருதுநகர் வந்து, விருதுநகரில் இருந்து மதுரை, திண்டுக்கல் வழியாக திருச்சி போய் திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை ஜங்ஷன் வரைக்கும் போகும். 3:40 மணிக்கு இந்த ரயிலானது போய் சேரும். ஆனால் இந்த மாதம் குறிப்பிட்ட நாட்களை தவிர மற்ற எல்லா நாட்களுமே இந்த ரயிலானது மதுரைக்கு வராது அப்படிங்கிற அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. சரி, என்னைக்கு மதுரைக்கு வரும் அப்படின்னா, இந்த மாதம் இருக்கக்கூடிய 4 புதன்கிழமைகளில் நிச்சயமாக மதுரைக்கு வரும். இந்த 4 புதன்கிழமைகளுமே பிப்ரவரி 4, 11, 18, 25 ஆகிய தேதிகளில் நீங்கள் மதுரையிலிருந்தோ திண்டுக்கல்லிருந்தோ மயிலாடுதுறை, தஞ்சாவூர், கும்பகோணம் போகணும் அப்படின்னா அன்னைக்கு மட்டும் இந்த ரயிலை பயன்படுத்தி கொள்ள முடியும். ஆனால் மற்ற நாட்களில் நீங்கள் மதுரையிலிருந்தோ திண்டுக்கல்லிருந்தோ மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் போகணும் அப்படின்னா இந்த ட்ரெயினை பயன்படுத்த முடியாது. இது பகல் நேரத்தில் இயங்கக்கூடிய ரயில். 7 மணிக்கு செங்கோட்டையிலிருந்து கிளம்பக்கூடிய ரயில் வழக்கமாக 10 மணிக்கு வரணும். ஆனால் இந்த மாதமும் வராது. 10 மணிக்கு மதுரையில் இந்த ட்ரெயினை பிடிக்க முடியாது. 11 மணிக்கு திண்டுக்கல்லையும் பிடிக்க முடியாது. திருச்சியில் தான் மீண்டும் இந்த ரயிலை நம்ம பிடிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆகவே பயணிகள் மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா திடீர்னு நம்ம ப்ரோக்ராம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது புதன்கிழமை தான் போக முடியும் அப்படின்னா புதன்கிழமை தான் போகணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தம் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ அதனால் மற்ற நாட்களில் போகிறதுக்கு வழி இல்லையா அப்படின்னா இருக்குது, பேருந்துகளை பயன்படுத்தணும். அப்படி இல்லை அப்படின்னா நிச்சயமாக நம்ம திருச்சி போய் திருச்சியிலிருந்து இந்த ட்ரெயினை பிடிச்சி தான் போக வேண்டிய ஒரு நிலை. ஆனால் பகல் நேரத்தில் திருச்சிக்கும் ட்ரெயின் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் கிடையாது, கொஞ்சம் சிரமம்தான். ஆனால் பணிகள் விரைவில் முடிவடைந்து மீண்டும் இந்த ரயில்கள் மதுரை திண்டுக்கல் பக்கம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து நாமும் காத்திருப்போம். நிச்சயமாக இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். ஏன்னா ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்குமே அனைத்து தகவல்களும் கிடைக்க வேண்டும். இந்த ட்ரெயினில் பயன்படுத்துவதற்கு வசதியாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில்.